அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்க சகோதரி jesima Yasmeen. வக்பு மசோதா விளைவுகளும் விபரீதங்களும் என்ன என்பதனை அறிந்து கொள்ளவே இந்த பதிவு. வக்பு மசோதா தொடர்ந்தால் ஒரு நாள் வரும், Muslim அல்லாதவர்கள் பள்ளிவாசல்களில் அமர்ந்து கொண்டு பள்ளியின் கணக்கு வழக்குகளை எடுத்து வர சொல்வார்கள். நமது மொழியை கூட அறிந்திடாத மாவட்ட ஆட்சியர் நமக்கு பாடம் நடத்துவார். முதலில் பாங்கு சத்தத்தை குறைக்க சொல்லி ஒரு கூட்டம் வரும். பின்பு ஒலிபெருக்கி இல்லாமல் பாங்கு சொல்ல சொல்லி கட்டளையிடப்படும். பள்ளிவாசல்களில் இடம் இல்லாமல் வெளியே தொழ வந்தால் பொது அமைதிக்கு பங்கம் என சொல்லப்படும். வக்பு திருத்த சட்டத்தை மதிக்க சொல்லி அரசு உத்தரவிடும். பின் அரசின் சட்டத்தை மதித்துத்தான் ஆக வேண்டும் என நிர்பந்திக்கும். மீறி பழைய வக்பு சட்டப்படி நடந்தால் மீறுபவர் மீது வழக்கு தொடுத்து கைது செய்யப்படும். தொழுகை நேரம் போக மற்ற நேரங்களில் பள்ளிவாசலை பூட்டி வைக்க சொல்லி கட்டளையிடும். ஒரு ஊருக்கு எதற்கு இத்தனை பள்ளிவாசல் என கேள்வி கேட்கும். ரமலான் மாதங்களில் நூறு நூறு பேராக தொழுது கொள்ளுங்கள் என அடக்குமுறையை கையாளும். பக்ரீதுக்கு ஆடு அறுப்பதை தடை செய்யும். ஒரு ஊருக்கு இத்தனை ஆடுதான் அறுக்க வேண்டும் என சட்டமிடும். முஸ்லிம்களுக்குள் சண்டையும் மூட்டிவிடும். முத்தவல்லிகளை ஒட்டுமொத்தமாக அப்புறப்படுத்திவிட்டு அரசு கட்டுப்பாட்டில் பள்ளிவாசலை கையகப்படுத்தும். சரியத் சட்டப்படி ஜமாத்துகளின் திருமண பதிவை அகற்றிவிட்டு அரசு சட்டப்படி பதிவேற்றை மாற்றம் செய்யும். முஸ்லிம்கள் உடல் தானம் செய்தால்தான் கபர்ஸ்தானில் இடம் கொடுப்போம் என அடக்குமுறைக்கு ஆளாக்கும். பள்ளிவாசல்கள் மூலமாக வருகின்ற வாடகை நிதியை அரசு சொந்தம் கொண்டாடும். ஒன்றுக்கு மேற்பட்ட பள்ளிவாசல்களுக்கு சந்தா செலுத்தக்கூடாதென புதிய சட்டத்தையும் அமுல்படுத்தும். மாநில அரசு மூலமாக பள்ளிவாசல்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் கிடைக்கும் சலுகைகளை இனி கிடைக்காமல் செய்ய வழிவகுக்கும். பள்ளிவாசல்கள் தொழுகைக்காக மட்டும்தான் பயன்படுத்தப்பட வேண்டும், வேறு எந்த விழாக்களையும் நடத்தக்கூடாது என கட்டளையிடும். முடிந்தவரை இஸ்லாமியர்களையும் அவர்களின் மத சடங்குகளையும் செய்ய விடாமல் தடுத்து கொண்டே இருக்கும். மீறி யாராவது வழக்கு தொடுத்தால் வழக்கை நிலுவையில் நிறுத்திவிட்டு அதுவரை பள்ளிவாசலை திறக்கக்கூடாதெனவும் உத்தரவிடும். பெண்கள் தொழும் இடங்களை பாதுகாப்பு என்கின்ற பெயரில் மூட சொல்லி உத்தரவிடும். வீட்டிலேயே தொழ சொல்லி நிர்பந்திக்கும். பள்ளிவாசல் வளாகத்தில் வாடகைக்கு இருப்பவர்களின் வாடகையை உயர்த்தி அவர்களை அச்சுறுத்தும். இன்னும் எத்தனையோ திட்டங்களை இந்த அரசு அரங்கேற்ற காத்திருக்கிறது. எனவே என் சமுதாய மக்களே, விழித்துக் கொள்ளுங்கள். இதுவரை சில கட்சிகள் நம் சமூகத்தை பாதுகாப்பார்கள் என நம்பி நம்பி ஏமாந்ததெல்லாம் போதும். இனி நமக்கு நாமே பாதுகாப்பு. மார்க்கத்தை மார்க்கவாதிகளால் மட்டுமே பாதுகாக்க முடியும் என நம்புவோம். இன்ஷா Allah Allah நமக்கு கண்டிப்பாக பாதுகாப்பு வழங்கியே தீருவான். அவன் நமக்கு வழங்கிய கடமைகளை சரிவர செய்து கொண்டே இருப்போம். ஒருபோதும் நமது கடமைகளை நிறைவேற்ற தவற வேண்டாம். பலத்தோடும் தைரியத்தோடும் வலிமையோடும் ஆரோக்கியத்தோடும் எதிரிகளை எதிர்கொள்ள தயாராகுவோம் இன்ஷா Allah. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.